சற்றுமுன் வெளியான தகவல், பொங்கல் பரிசு டோக்கன் வாங்கிட்டீங்களா? இன்று முதல் தமிழக அரசு சூப்பர் ஏற்பாடு. அது என்னன்னு சொல்ல பார்க்க போறோம். நீ நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. நடப்பாண்டு பொங்கல் பண்டிகையை ஒட்டி குடும்ப அட்டைதாரர்களுக்கு பரிசு தொகுப்பு வழங்க தமிழக அரசு முடிவு செய்துள்ளது. இதற்காக டோக்கன் வழங்கும் பணிகள் இன்று தொடங்க உள்ளன. இதையொட்டி ரேஷன் கடை ஊழியர்களுக்கு பல்வேறு வழிகாட்டுதல் அளிக்கப்பட்டுள்ளன. தமிழகத்தில் பொங்கல் பண்டிகை நெருங்கிவிட்டது. இதனை சிறப்பாக கொண்டாடும் வகையில் பரிசு தொகுப்பை மாநில அரசு அறிவுறுத்தியுள்ளது. ஒவ்வொரு குடும்ப அட்டைதாரர்களுக்கும் தலா 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு ஆகியவை வழங்கப்படும். இது தவிர இலவச வேட்டி, சேலை வழங்கப்படுகிறது. இந்நிலையில் 2.20 கோடி குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு 2025 வழங்கும் வகையில் டோக்கன் விநியோகம் செய்யப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் இதற்காக ரேஷன் கடை ஊழியர்கள் ஜனவரி 3 முதல் வீடு வீடாக செல்கின்றனர். இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்பது ரொக்க தொகை இல்லை. இது தமிழக மக்களிடம் பெரும் ஏமாற்றத்தை அளித்துள்ளது. கடந்த ஆண்டு கூட 1000 ரூபாய் ரொக்க தொகை பொங்கல் பரிசு தொகுப்பில் வழங்கப்பட்டது. கொரோனா காலகட்டத்தில் குடும்ப அட்டைதாரர்களுக்கு 2500 ரூபாய் வழங்கப்பட்டது. இவ்வாறு அதுக்கடுத்து பொங்கல் பரிசு தொகுப்பில் ரொக்க தொகை அறிவித்த நிலையில் நடப்பாண்டு வழங்கப்படாதது ஏமாற்றம் அளித்திருப்பதாக கூறுகின்றன. இந்த தொகை மேல் நடுத்தர மற்றும் உயர் தட்டு மக்களுக்கு சாதாரணமாக இருக்கலாம். ஆனால் ஏழை எளிய மற்றும் நடுத்தர மக்களுக்கு பெரிதும் உதவிகரமாக இருக்கும். 1000 ரூபாய் ரொக்கம் என்பது பல விதங்களில் பயனுள்ளதாக இருக்கும். அதுவும் பொங்கல் என்பது தமிழர்களின் பாரம்பரிய பண்டிகை. இதனை முடிந்தவரை சிறப்பான முறையில் கொண்டாட தங்கள் குடும்பத்துடன் நேரம் செலவிட விரும்புவர். அப்போது ரொக்கமாக 1000 ரூபாய் இருந்தால் செலவிட உதவும். இதனை பொதுமக்கள் பலரும் சுட்டிக்காட்டி கடைசி நேரத்திலாவது அறிவிப்பை வெளியிட வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் பொங்கல் பரிசு தொகுப்பில் பல்வேறு பொருட்கள் கடந்த சில ஆண்டுகளில் வழங்கப்பட்டுள்ளன. உதாரணமாக சொல்ல வேண்டுமெனில் முந்திரி, பாசிப்பருப்பு, உலர்ந்த திராட்சை உள்ளிட்டவற்றை சொல்லலாம். இதுவும் பொங்கல் பண்டிகையை சிறப்பிக்க பெரிதும் உதவிகரமாக இருக்கும். ஆனால் அதுவும் இம்முறை இல்லாதது ஏமாற்றம் அளிப்பதாக தமிழக மக்கள் பலரும் குறிக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் வரும் 13ஆம் தேதி பொங்கல் பண்டிகைக்கு முன்பாக பெரும்பாலானோருக்கு பரிசு தொகுப்பை வழங்கி முடித்துவிட தமிழக அரசு திட்டமிட்டுள்ளது. அது மட்டுமில்லாமல் தமிழ்நாடு அரசு சமூகத்தில் இருக்கும் அனைத்து தரப்பு மக்களுக்கும் சென்றடையும் வகையில் ஒவ்வொரு திட்டத்தையும் செயல்படுத்தி வருகிறது. அந்த வகையில் அண்மை காலத்தில் அதிகமான பெண்கள் பயனடையும் திட்டமாக கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். இந்த திட்டத்தில் சுமார் 1.15 கோடி பெண்கள் பயனாளிகளாக இருக்கின்றனர். மிகவும் பிரபலமான இந்த திட்டம் சமூகத்தின் அனைத்து தரப்பு பெண்களும் பயன்பெறும் வகையில் தமிழ்நாடு அரசு பார்த்து பார்த்து வடிவமைத்திருக்கிறது. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் விதிமுறைகள், தகுதிகள் ஆகியவற்றை விரிவாக நீங்கள் படித்தீர்கள் என்றால் நிச்சயம் இவர்களும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை பெற முடியுமா, எவ்வளவு நாட்கள் தெரியாமல் இருந்துவிட்டோமோ என யோசிப்பீர்கள். ration card வைத்திருப்பவர்கள், வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள பெண்கள் மட்டும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை பெற முடியும் என பலர் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையில் அரசு நிர்ணயித்துள்ள ஆண்டு வருமான உச்ச வரம்பின்படி வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள ration card பெண்கள் மட்டுமல்லாமல் கைம்பெண்கள், விதவைகள், மூன்றாம் பாலினத்தை சேர்ந்த திருநங்கைகள், திருமணம் ஆகாமல் வீட்டில் இருக்கும் பெண்கள் ஆகியோருக்கும் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை பெற முடியும். இது குறித்து கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை விதிமுறைகளில் கொடுக்கப்பட்டுள்ள விளக்கம் என்னவென்றால், திருமணம் ஆகாத தனித்த பெண்கள் தலைமையில் குடும்பங்கள் இருந்தால் அவர்களும் குடும்ப தலைவிகளாக கருதப்படுவார்கள் என தெரிவித்துள்ளது. அதனால் அவர்களும் இந்த திட்டத்தின் கீழ் மாதம் 1000 ரூபாய் பெற தகுதியுடையவர் என தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. அதனால் திருமணம் ஆகாத பெண்கள் எல்லோரும் விதியை பயன்படுத்தி கலைஞர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிக்கலாமா என்றால் முடியாது. வீட்டில் தகுதி வாய்ந்த பெண்கள் யாரும் இல்லாத போது சிறப்பு தகுதியின் அடிப்படையில் ஒரு பெண் திருமணம் ஆகாமல் குடும்பத்தை நிர்வகிக்கும் பொறுப்பில் இருந்தால் மட்டுமே இந்த திட்டத்தில் 1000 ரூபாய் பெற தகுதி உடையவர்களாக கருதப்படுவர். பொதுவாக கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் 21 வயது நிரம்பிய குடும்ப தலைவிகளாக இருக்கும் பெண்கள் இந்த திட்டத்தின் கீழ் மாதம் 1000 ரூபாய் பெற முடியும். ஒரே வீட்டில் இரண்டு தகுதி வாய்ந்த பெண்கள் இருந்தால் அதில் ஒருவர் மட்டும் தகுதி வாய்ந்த பயனாளிகளாக கருத்தில் கொள்ளப்பட்டு அந்த பெண்ணுக்கு 1000 ரூபாய் அரசு கொடுக்கிறது.
மாற்றுத் திறனாளிகள், முதுகு தண்டுவட நோய், பார்க்கின்சன் நோய் உள்ளிட்ட பல வகை நோய்களால் பாதிக்கப்பட்டவர்களும் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தின் கீழ் பயன்பெற முடியும். அவர்கள் அரசின் வேறு ஏதேனும் உதவித்தொகை திட்டத்தின் கீழ் பயன்பெற்றவர்களாகவும் இருந்தாலும் இந்த திட்டத்தின் கீழ் அவர்கள் நிதி உதவி பெற முடியும். எனவே இதுநாள் வரை இப்படியான தகவல் தெரியாதவர்கள் உடனடியாக கலைஞர் மகளிர் உரிமைத் தொகைக்கு விண்ணப்பிக்கவும். அரசு இ-சேவை மையங்களுக்கு சென்று உரிய ஆவணங்களை கொடுத்து கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிக்கலாம். மேலும் விவரம் தேவைப்பட்டால் கலைஞர் மகளிர் உரிமை தொகை இணையதளத்துக்கு சென்று அதில் கொடுக்கப்பட்டிருக்கும் விளக்கங்களை படித்து தெரிந்து கொள்ளுங்கள். மேலும் அருகில் இருக்கும் வருவாய் கோட்ட அலுவலகத்திற்கு சென்றும் உங்களுக்கு இருக்கும் சந்தேகங்களுக்கு விளக்கம் பெற்றுக் கொள்ளவும். அதிகாரிகளை சந்தித்தால் கூடுதல் விவரங்கள் கிடைக்கும். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் பல சிறப்பு சலுகைகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. விரைவில் இந்த திட்டம் விரிவாக்கம் செய்யப்பட உள்ளது. அதனால் தகுதி வாய்ந்த பெண்கள் உரிய ஆவணங்களும் விண்ணப்பிக்கவும். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள்.